இனியோருக்கு அன்பு வணக்கம். எங்களது தமிழ் ஸ்பீச் சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை கருத்தம்மா. கருத்தம்மா சினிமா இல்லை, இது வே இது வேறு கதை. இதை எழுதியவர் போ திராவிடமணி. இந்த சிறுகதை தடம் மின்னிதழில் வெளிவந்துள்ளது. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த எழுத்தாளரை பற்றி ஒரு சிறு அறிமுகம். போ திராவிடமணி இவங்க வந்து குந்தவை நாச்சியார் கல்லூரியில் தமிழ் துறையில் இணை பேராசிரியர். சொந்த ஊர் வந்து பரக்கலக்கோட்டை, பட்டுக்கோட்டையிலேருந்து பதினஞ்சு கல் தொலைவில் உள்ள ஊர். கணவர் சரவணவேலு மாவட்ட கல்வி அலுவலகத்தில் பணிபுரிகிறார். மகள் ரட்சினி பிரியா காட்சி தொடர்பியல் என்ன கம்யூனிகேஷன் அதில் வந்து மொனாஸ் பல்கலைக்கழகத்தில் மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவில் பார்த்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களோட கல்வித் தகுதி எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி. இவங்க அந்த நூல்கள் இவங்க எழுதுனது பன்னெண்டு நூல்கள் இவங்க எழுதியிருக்காங்க. அதே மாதிரி சிறுகதைகள், கவிதைகள், பேச்சு என்று எல்லா எல்லா துறையிலையும் எல்லா துறையிலும் இவரோட தடம் பதித்திருக்கிறார். இவர் பெற்ற பெற்றுள்ள விருதுகள் வந்து இளம் அறிஞருக்கான விருது குறள் நெறி செம்மல் ரெண்டாயிரத்தி பதிமூணு திருக்குறள் கழகம் புதுக்கோட்டையில், அறிஞர் அண்ணா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இலக்கிய மனித சேவையை பாராட்டி, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், தமிழ்த்தா அறக்கட்டளை தஞ்சை, மெல்பேர்ன் தமிழ்ச்சங்கம் உள்ளிட்ட ஆறு அமைப்புகள் வழங்கின. கௌதமருக்காக காத்திருக்கிறேன் கவிதை தொகுப்புக்கு அசோகமித்திரன் நினைவு படைப்பூக்க விருது வழங்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் மாமணி விருது உலக தமிழ் பாவலர் தமிழனை தமிழ் பேரவை பன்னாட்டு அமைப்பு வழங்கியுள்ளது. அதே புதுச்சேரி பைந்தமிழ் மாமணி சிறப்பு விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழன்னை தமிழ் பேரவை பன்னாட்டு அமைப்பு புதுச்சேரி வழங்கியுள்ளது. சொற்சுவை தேனி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேனி தமிழ்ச்சங்கம், சிப்ப ஆதித்தனார் தமிழியல் ஆய்வுக் கழகம் திருச்சி இரண்டும் இணைந்து வழங்கியுள்ளது. அறிமுகம் போதும் என்று கருதுகிறேன். கதைக்கு வருவோம். கதையோட தலைப்பு வந்து கருத்தம்மா. கதாநாயகி பேர் வந்து ரேவதி. அவ வந்து கல்லூரியில் இளம் கலை இரண்டாம் ஆண்டு இலக்கியம் படிச்சுட்டு இருக்கா தஞ்சாவூரில்.
க கல்லூரியில் படிக்கிறதுக்காக டே தினத்தோ தினந்தோறும் பஸ்ஸில் போய்ட்டு வர்றது கஷ்டமாக இருக்கிறதுனாலயே தஞ்சாவூரில் இருக்கிற பாட்டி வீட்டில் வந்து தங்கியிருப்பாங்க. இவரோட சொந்த ஊர் வந்து பட்டுக்கோட்டை, பேர் ரேவதி, தங்கியிருக்க இடம் வந்து தஞ்சாவூர் பாட்டி வீடு. அன்றோடு அதாவது நம்ம கதை ஆரம்பிக்கிற இதோட வந்து வந்து பாட்டி வீட்டு திண்ணையில் வந்து உட்காந்துருப்பாங்க. அன்னையோட பரீட்சை முடிஞ்சு போச்சு. பாட்டி வீட்டு திண்ணையில் உட்காந்துருக்கப்ப ஒரு சின்ன சின்ன பொடுசு ஒன்று வரும். சின்ன புள்ள பொம்பளை புள்ள வந்து, பாட்டி எங்கள் அம்மா வந்து தேங்காய் இருந்தால் கேட்டாங்க அப்படின்னு சொல்லும். அந்த இதில் கிடக்கு பாட்டி, இந்த அம்மிக்கல்லுக்கு பக்கத்தில் கிடக்குல ரெண்டு தேங்காய் கிடக்கு, அதில் ரெண்டையும் எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு. இல்லை பாட்டி எனக்கு ஒன்று போதும், எங்கள் அம்மா ஒன்று தான் கேட்டாங்க அப்படின்ட்டு அந்த புள்ள வாங்கிட்டு போயிடும். அதை பார்க்க பார்த்தோன்னே ரேவதிக்கு மனசுக்குள்ளே தோணும், யார் பாட்டி இந்த பிள்ளை, அது அஞ்சம்மா மாதிரியே இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. அது ஏன்டி கேட்குற, அது அஞ்சம்மா நம்ம க கருத்தம்மா இறந்தப்போ அவங்க அக்கா கை இப்போ இதான் அந்த கர்ப்பிணியாக இருந்தால அவளுக்கு அவங்க அதாவது அந்த கருத்தம்மாவோட அக்கா மகள் தான் அந்த அஞ்சம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அது சொன்னோடனே இவங்களுக்கு வந்து பழைய நினைவுகள் மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிடும் ரேவதிக்கு. என்னென்னா அன்றைக்கி வந்து பரீட்சை முடிஞ்சு வச்சுட்டு வந்து ஜாலியாக, அதாவது அன்றைக்கி அன்றைக்கி நம்ம ஊருக்கு போயிடலாம், அங்கே போய் நம்ம தோழிகளை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு குஷியோடு கிளம்பி வர்றாங்க. வந்து பார்த்தாக்கா அந்த அவங்க வீடு எப்படி இருக்கும்னாக்கா அந்த வீடு கரெக்டாக வர்ணிப்பாங்க அந்த இடத்த. அது பாவடி ஷேப்பில் இருக்கும் அந்த ஊர். அதில் வந்து இந்த பக்கம் ஊர் வீடுகள், அந்த பக்கம் வீடுகள்ன்ட்டு எல்லாமே வரும். நடுவில் சிவன் கோயில் ஒன்று இருக்கும். அதில் அந்த பாட்டியோட வீடு வந்து அந்த க ஒரு முனையில் இருக்கும். வந்து கல்லூரி விட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த சிவன் கோயில் வாசலில் ஒரே கூட்டமாக இருக்கும். கூட்டமாக இருக்கும். போய் வந்து என்னடா கூட்டமாக இருக்குது, சரி பாட்டிக்கு ஏதாச்சும் ஆகிடுச்சோ அப்படின்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு போகிறா. அங்கே போய் பார்த்தாக்கா அஞ்சம்மா வந்து படுத்து கிடப்பா. சுற்றிற மக்கள்லாம் வந்து கையம்னு கற்றுக்கிட்டு இருக்கோம். ஐயா பொழப்பாளன்னு தெரியலையேன்ட்டு ஒரு அம்மா அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு போ அழுதுகிட்டு போயிட்டு இருக்கோம். என்னென்னு பார்த்தா அந்த அஞ்சம்மாளை பாம்பு கடிச்சிருக்கும். பாம்பு கடித்த பிறகு ஏன்டா அங்கேயே போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டாக்கா அது ஒரு ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்க, நேராக இங்கேருந்து வரும். அந்த குமாரன் அவன் பேர் குமார அண்ணன்னு சொல்லுவாங்க. அவன் வந்து நேரம் என்ன பண்ணுவாங்க, பாம்பு கடித்த இடத்துல ஒரு பிளேடால் ஒரு கீறு கீறி அதில் வந்து விஷத்தை வாயாலேயே உறிஞ்சுவான். உறிஞ்சி துப்பிடுவான். துப்புன பிறகு அந்த இடத்துல வந்து துணி கட்டு ஒன்று போடுவாங்க. கட்டு போட்டோன்னா சரிடா நம்ம வந்து தூக்கிட்டு வா வா இதுக்கு ஹாஸ்பிட்டலில் போவோன்ட்டு எல்லோரும் சேர்ந்து கிளம்புறப்ப ஏய் அவளோட அந்த அக்கா அக்கா புருஷன் இருக்கான அந்த அவன் வந்து ரொம்ப மோசமான போயிட்டான் முருகப்பன். அவன் வந்து மோசமான ஆள். அவன் அவனை வந்து வாய் வாய் கொடுத்து வாய் மீள முடியாது. அவனை கேட்காம அவன் சொல்லாமல் நம்ம வந்து இந்த இது தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அவன் எங்கடா கேட்குறப்ப அவன் வீட்டில் வந்து கொல்லை பக்கத்தில் புத்து இருக்குல்ல, அந்த புத்தடியில் போய் அவன் வந்து குளிச்சு குளிச்சு பண்ணி விட்டு ஈர ஈர வேட்டையோடு நின்றுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கான். இது பாம்பு வச்சு தெரியுமானா தெரியும், அக்கா காரி போய் சொல்லிட்டா. ஆனாலும் அவன் வந்து சாமி கும்பிட்டுன்னு நிற்கிறான். அவன் சாமி கும்பிட்டோன்னா அவன் வந்து அது பாம்பு புத்து தான். அது பாம்பு புத்தில் வந்து தினமும் அவன் வந்து காலை காலை மாலை இரண்டு வேளையும் என்ன பண்ணுவான், அந்த முட்டை உடச்சி ஊற்றுறது, பால் வைக்கிறது அப்படின்ட்டு அந்த பாம்பை தெய்வமாக வணங்கிக்கிட்டு இருக்கான் அவன். அதனால் அவன் வந்து அந்த தெய்வம் காப்பாற்றுன்னு நம்புறான் போல இருக்கு. ஆனால் அவன் வந்து யார்கிட்டையுமே அவனோட அந்த முருகப்பனோட கேரக்டர் பேர் எப்படின்னா, அந்த ஆளோட குணாதிசயம் எப்படின்னாக்கா, சாமி கும்பிடுவோம் நல்லவன் அவன். ஆனால் ஊரில் யார்ட்டையும் வெளிப்படையாக பழக மாட்டான், பேச மாட்டான். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பான் அவன். அவன் வீட்டில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துடும். அதனால் மக்கள் வந்து அவன்கிட்ட யோசிக்கும், இங்கே ஒரு உயிர் போய்கிட்டு இருக்கும்ல, அதை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க, அவன் வரட்டும் அப்படிங்கிறப்ப ஒரு நிலைமையில் ரேவதி வந்து அந்த பாட்டிகிட்ட போய் சொல்லுவாள், என்ன பாட்டி இப்படி போட்டு போட்டு வச்சுக்கிட்டு இருக்கப்ப என்ன தப்பு உள்ளது, அஞ்சு மணிக்கு கழிச்சுன்னு சொல்கிறீங்க, மணி ஆறுக்கு மேலே ஆகிட்டு இன்னமும் போட்டு வச்சிருந்தோம்னா அது வந்து குழப்பமால சந்தேகம் போயிடுமே அப்படின்னு கேட்குறப்ப, இருடி நான் போகிறேன்ட்டு அந்த போவோம். அந்த பாட்டி பாட்டி போய்ட்டு அந்த முருகப்பனோட பொண்டாட்டி பேர் கனகம். என்ன கனகம், என்ன என்ன சொல்கிறான் அந்த முருகப்பன்ங்கிறப்ப, இல்லை இது வந்துட்டாங்கத்தா அப்படின்னு சொல்லுவான். அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் வருவான் அவன். வந்து என்ன பண்ணுறான், அவளை தூக்கி தோளில் போட்டுக்குவான். அது சா சாமியெல்லாம் கும்பிட்டான், புத்தர் சாமி கும்பிட்டான். அந்த பாம்பு கடித்த அஞ்சம்மாளை தூக்கி தோளில் போட்டுக்குவான். தோளில் போட்டுட்டு நடக்க ஆரம்பிப்பான். எங்கடா போகிறான்னு கேட்டால் ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு அவர். இங்கே இவன் நடந்து போய் எப்படா போய் சேருவான் அவன், இல்லை பஸ் ஸ்டாப் வரைக்கும் போய் நடந்து போவான், பஸ்ஸில் ஏறி போவார் அப்படிங்கிறப்ப அப்போ யாரும் தடுக்க முடியாது அவனால். ஏன்னா அவன் வந்து ஒரு மாதிரியான மனுஷன் அப்படின்ட்டு விட்டுருவாங்க. அப்போ பஸ் ஸ்டாப்லேருந்து வருவான். இந்த இவங்களுக்கு வந்து அண்ணன் கபிலன்னு ஒருத்தன் இருப்பான், அதுக்கு ரேவதிக்கு. அவன் வருவான், என்ன பஸ் ஸ்டாண்டில் விட்டுக்கிட்ட ஒரே கூட்டமாக இருக்குது பஸ் ஸ்டாப்பில் அப்படிங்கிறப்ப, என்ன கேட்குறப்ப அங்கே என்ன என்னன்னு தெரியல, ஒரு கூட்டமாக இருக்கிறப்ப ஆஹா கொண்டு போகணும், தூக்கிட்டு போகணும், அஞ்சம்மாள் இதை ஆயிடுச்சு போல அப்படின்ட்டு பஸ் ஸ்டாண்டெல்லாம் ஓடுவாங்க. போட ஓட்டி பார்த்தா அங்கே வேறு சம்பவம் நடந்திருக்கும், இதை பற்றி இல்லை. அதுக்கு முன்னாடியே அவன் போய் அங்கே போனான்ல, பஸ் ஸ்டாப்புக்கு போனான்ல முருகப்பன், அவன் என்ன பண்ணுவான், அந்த அஞ்சம்மாளை தூக்கிக்கிட்டு ஆட்டோவில் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு எல்லோரும் சரி இனிமேல் பொழைச்சிக்குவாங்க நம்பிக்கை எல்லாம் ஊருக்கு வரும். ஊருக்கு வந்து அந்த அந்த ஊர் எப்படி இருக்கும்னாக்கா, அந்த பா டைப்பில் சொன்னேன்ல, அது நடுவில் வந்து ஒரு ஆலமரம் நிற்கும். அதாவது சிவன் கோயிலுக்கு ஏற்ற ஒரு ஆலமரம் நிற்கும். அந்த ஆலமரத்தை சுற்றியும் ஒரு சிமெண்ட் கட்டை கட்டி விட்டுருப்பாங்க. அந்த கட்டையில் தான் உட்காந்து எல்லாம் பேசும்.
அந்த அஞ்சம்மாளுக்கு வந்து வயசு பன்னெண்டு தான், சின்ன சிறுமி தான் அவள். அவள் என்ன பண்ணுவான், அக்காவோட பிரசவத்துக்கு உதவியாக இருக்கும்னு தான் இந்த ஊருக்கு வந்திருப்பா அவள். அவள் வந்து அந்த ஊர் மக்கள்கிட்ட நல்லா துருக்கு துருக்குத்தனமாக பேசி பேசி நல்ல பேர் வாங்கியிருப்பா அவள். அவள் வந்து அந்த சாயந்தரம் ஆறு மணி ஆகிட்டா எல்லோரும் அந்த சிமெண்ட் மேடைக்கு வந்துடுவாங்க. அங்கே வந்து எல்லோரும் கலந்து பேசுவாங்க. இல்லை நம்ம வீடு கதை போடுறது அப்படின்ட்டு பல வகையால் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அஞ்சம்மாளுக்கு தான் இன்றைக்கி வந்து இது மாதிரி ஆயிருக்கும். சரின்ட்டு எல்லாம் படுத்து படுத்துருவாங்க. படுத்த பிறகு பாதி ராத்திரியில் திடீர்னு சத்தம் கேட்கும். ஓஹான்னு சத்தம் கேட்கும். பார்த்தா அஞ்சம்மாளோட பணம் வந்து ஆம்புலன்ஸில் இறங்கும். செத்துருப்பாவ. செத்து அவ செத்து போயிட்டா அப்படிங்கிறத அந்த ரேவதியால் தாங்க முடியாது. ஏதாவது அதான் பாம்பு கடிச்சு அதான் இறக்குறதுங்கிறது வேறு. அதுக்கு வந்து அவங்களோட மக்களோட முயற்சி இருக்கணும். அவங்க காப்பாற்றுற முயற்சி ஒன்றுமே இல்லாமல் நம்ம சாமி காப்பாற்றும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறது தப்பு. அப்படி தான் இவங்க கதையை சொல்ல வர்றாங்க. இவ்வளவு சத்தம் ஒன்று அலமளப்பு இருக்குல்ல, இந்த அலமளப்பெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு தான் ஒரு பரி பரிதவிப்பு இருக்க ஒழிய அங்கே இருந்த அந்த கோயிலில் இருக்கிற தெய்வங்களுக்கு இந்த இவங்க கத்தனை கத்தெல்லாம் காதில் கேட்டுச்சான்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிக்கிறாங்க. அவ்வளோதான் கதை. நன்றி, வணக்கம்.